கிருத்திகை எதுவும் பாருங்கள், நம்ம வீட்டுக்கு அப்பா அம்மா தான் வந்துருக்காங்க. என்னுடைய பெரிய மாடு வரும்ல, அதனுடைய குட்டி இது. எனக்கு சாப்பிட வந்துருக்காங்க. கூட ஒருத்தரை இட்டுன்னு வந்துருக்காங்க. பாருங்கள், சாப்பிட்றதுக்காக வந்துருக்காங்க. இந்த இப்போ அவங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வரோம், இட்லி கொடுக்க போகிறோம். இந்த பாருங்க, வந்து பார்க்குறாங்க பாருங்க கேமரா கிட்ட. இந்த வாரம் வர இட்லி வாங்கிட்டு வர சொல்லிக்கிறோம். வாழைப்பழம் சாப்பிட்டு இட்லியை சா சாப்பிட்றாங்க பாருங்க. இட்லி சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங். இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. இப்போ அவங்க அம்மாவை காணோம், இவங்க மட்டும் தான் வராங்க. இப்போ இப்போ வந்து இன்னொருத்தரை கூட கூட்டின்னு வந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இட்லி உண்டு இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை. பாருங்க, இந்த கட்டை சுத்தம்னா வந்து சாப்பாடு கேட்டு நின்னாங்க. அதை இப்போ சாப்பாடு வாங்க அனுப்பிச்சிருக்கேன். பாருங்க. ம் இப்போ உங்கள் ஃப்ரெண்டை வேறு இட்டுன்னு வந்துக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கு சாப்பாடு இப்போ பாருங்க, எங்கள் பப்பு பையன்ட்ட கொஞ்சம். ம் சரி, அதை சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். அதை வாங்கினார் சொல்லிக்கிறாரு கொஞ்சம் அப்படியே. இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து வராங்க, சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்து. இப்போ அவங்க அம்மாவை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல, ஒரு விற்றுட்டாங்களான்னு தெரியல. இப்போ இவங்க மட்டும் தான் வராங்க சாப்பிட. பாருங்க, இன்னைக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை. பாருங்க, உங்களுக்கு சாப்பாடு நம்ம இட்லி இட்லி வாங்கிட்டு வந்து இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம். பா ம் பாருங்க, இட்லி சாப்பிட்றாங்க பாருங்க. இன்னைக்கு கிருத்திகை செவ்வாய்க்கிழமை. இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து சி ஒரு இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. இவங்க அம்மாவும் பொண்ணு வந்தாங்க. இப்போ வந்து அவங்க அம்மாவை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போ இவங்க மட்டும் தான் வராங்க. இந்தாங்க இட்லி சாப்பிடுங்க. இப்போ இவங்க வந்து ஃப்ரெண்டை வேறு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டை சாப்பிட வைக்க. இல்லை, எங்கே போனாங்க உங்கள் அம்மா? விற்றுட்டாங்களா உங்கள் அம்மாவை? நீங்கள் இதை பாருங்க, கட்ட சுத்தம் பண்ணுற வேலை நடந்திருந்தது. இப்போ சாப்பாட்டுக்கு வந்தாங்க, அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். பாருங்க இட்லி. உங்களால் முடிஞ்ச உதவி வாயிலா ஜீவனுக்கு கொடுங்க, உணவளிங்க. இவங்க சின்ன வயசுலேருந்து வராங்க நம்ம வீட்டுக்கு. தரண்டி தரண்டி தரண்டி.
ஏய் கம்னு பாருங்க, பாருங்க, சாப்பிட்றாங்க. இட்லி சாப்பிட்றாங்க. சாப்பிட்றாங்க. ஏன்டா இருடா, உனக்கு தரேன். சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ கிளம்புறாங்க. இன்னைக்கு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. கிருத்திகை வந்தாங்க, சாப்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நாளைக்கு வாங்க. பாருங்க, இன்றைக்கி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிருத்திகை தான் வந்தாங்க. இந்த ஒரு குமார், நம்ம குமார் அவர்கள் காஞ்சிபுரத்தில் வந்தார். கட்டை சுத்தம் பண்ணால் இது அவங்க வந்தாங்க. அவங்க கட்டை வேலை நடந்துன்னு இருக்குள்ளே இவங்க வந்து இப்போ சாப்பாடு கேட்டதுனால சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். இவங்க சாப்பாடு சாப்பிட்டு இப்போ நிற்கிறாங்க வெயிட்டிங்கில். குமார் அவர்கள் இந்த இவங்க கட்டை தான் இப்போ சுத்தம் பண்ணோம். அது முள்ளில் போயிட்டு கீறி விட்டு கீறிடும். முள்ளுக்கு போகுதுல்ல, நல்லா பாருங்க எப்படி கொஞ்சம் பாருங்க அவர்கிட்ட. ஆமாம், ஏன்டா இப்படி கொஞ்சம் பாரு. அட ஓகே, நாளைக்கு வாங்க, சாப்பாடு வைக்கிறேன்.